ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் என்னடா எப்பா காவேரி வீட்டுக்கு இவ்வளோ சீக்கிரம் விஜய் வந்துட்டாருன்னு சந்தோஷப்பட்டோம். ஆனால் விஜய் வரலை. காவேரி தான் ரெண்டு ஆங்கிளில் நினச்சி பார்க்குறா. முதல்ல விஜய் உள்ளே வராரு, அத்தை இன்னைக்குன்னு வராரு. அத்தை நீங்கள் தான் என் மாமியார், நீ இல்லைன்னா நான் சாமியார், அவளை கூட்டிகிட்டு போய்கிட்டே இருப்பேன், அப்புறம் நீங்கள் கூப்பிட்டாலும் ஜென்மத்தோடு வரமாட்டேன்னு ஒரு ஆங்கிளில் நினைக்கிறா. இன்னொரு முறை வந்து அழகாக நம்ம கோவசாரில் ரேஞ்சில் நினச்சி பார்க்குறா. விஜய் காவேரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் அழகாக கையெல்லாம் காட்டுற போல் இந்த மூமெண்ட்டு சூப்பராக இருந்தது. மாமியாருக்கு மரும பிள்ளைக்கு உண்மையிலேயே வந்து நல்லா காமெடியாக இருந்தாங்க சாரதாம்மா. இதை விட சிட்டு சிட்டுன்னு மூஞ்ச காட்டும் போது தான் நல்லாவே இல்லை. இதையே மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள், காமெடியாகவே இருங்க உங்கள் மருமக பிள்ளைக்கிட்ட சாரதாம்மா, நல்லாயிருக்கும். இதை நினச்சி நினச்சி பார்த்து நம்ம காவேரி சிரிக்கிறா. க கங்கா அவங்க அம்மாலாம் கேட்குறாங்க என்னடின்னு, எதுவும் சொல்லலை. அப்படியே விஜய் கிட்ட ஃபோன் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷம். விஜய் கேட்குறாரு, மேடம் ரொம்ப ஃபார்மில் இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு, ஏன் புருஷன்னு பேசுனா நீங்கள் இவ்வளோ ஓவராக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி வருவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன். வரும்போது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் அங்கே டான்ஸ் ஆடுறதும், இந்த அம்மா இங்கே அவர் வரும்போது எப்படிலாம் மேக்கப் பண்ணலான்னு மேக்கப் பண்ணிக்கின்னு இருக்கிறதும் ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. இதுக்கு இடையில் பாட்டி வந்து வில்லதனத்தை காட்ட போது பாட்டி அந்த பத்மாவும் யோசிக்கிறாங்க, காவேரி இங்கே வேணாண்டி, காவேரி நல்லவ தான், ஆனால் ராகினியை ஒரு காலமும் நான் மன்னிக்க மாட்டேன், ஆனால் காவேரி வந்தால் அந்த பசுபதியால் விஜய்க்கு பிரச்சனை வரும், அவனே தலையில் மண்ணள்ளி கொட்டிக்கிறான், இனி நம்ம விஜய் கிட்டே பேசுறதை விட காவேரி கிட்டே பேசலான்ட்டு யோசிக்கிறாங்க. பாட்டி இப்படி ஒரு வில்லதனமாக இருப்பாங்கன்னு யோசிக்கவே இல்லை நாங்கள். பாட்டி சீக்கிரம் உங்கள் வில்லதனத்தை முடியுங்க, விஜயால் காவேரி விட்டுட்டு இருக்க முடியாது, காவேரியாலையும் விஜயை விட்டுட்டு இருக்க முடியாது. அடுத்ததாக தான் ப்ரொமோவில் கொண்டாந்தாங்க, கோவிலில் போய் காவேரி கிட்டே பேசுகிற போலையோ, வீட்டில் போய் சாரதாம்மா கிட்டே பேசுகிற போலையோ, இந்த வாரத்தோடு இந்த இவங்க சீனெல்லாம் முடித்தா நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ கன்சூ ட்ரேக்கை கொண்டாந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்கன்னு பார்த்தா மறுபடியும் பிரச்சனையை கொண்டாந்துட்டாங்க. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.